நெல் சாகுபடி மும்முரமாக நடந்து வரும் நிலையில் பயிர்க்கடன் வழங்காமல் கூட்டுறவுத்துறை ஏமாற்றி வருவதை வன்மையாக கண்டிக்கிறேன். ஏ கே ஆர் ரவிச்சந்திரன் பேட்டி. தஞ்சாவூர் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கோட்ட அளவிலான விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. இதில் பயிர்கள் காப்பீடு பிரீமியம் செலுத்தும் தொகையை நீடித்ததற்கு மாவட்ட ஆட்சியர், வருவாய் கோட்டாட்சியர் ஆகியோருக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. விவசாயிகள் குறைதீர் கூட்டத்திற்கு வருவாய் கோட்டாட்சியர் இலக்கியா தலைமை வகித்தார். இதில் கோட்ட அளவிலான விவசாயிகள் கலந்து கொண்டு கோரிக்கை மனுக்களை அளித்தனர். பின்னர் கூட்டத்தில் பேசியதாவது: காவிரி டெல்டா விவசாயிகள் சங்க தலைவர் ஏ கே ஆர் ரவிச்சந்தர் பேசியதாவது: அதிமுக ஆட்சி காலத்தில் அப்போதைய முதலமைச்சர் புரட்சி தலைவி ஜெயலலிதா உழவர் பாதுகாப்பு திட்டம் என ஒரு உன்னத திட்டம் செயல்படுத்தி வந்தார். கருவிலிருந்து கல்லறை வரை விவசாயிகள் பயனடையும் இத்திட்டத்தை தமிழ்நாடு அரசு ரத்து செய்யவும் இல்லை, செயல்படுத்தவும் இல்லை, மாறாக முடக்கியுள்ளது. இத்திட்டத்தில் இரண்டு புள்ளி ஐம்பது ஏக்கர் நன்செய் அல்லது ஐந்து ஏக்கர் புன்செய் நிலத்தை சொந்தமாக பயிர் சாகுபடி செய்யும் பதினெட்டு முதல் அறுபத்தி ஐந்து வயது அனைத்து குறு சிறு விவசாயிகள் உறுப்பினராக சேர்க்கப்படுவார்கள். மேலும் குத்தகை விவசாயிகளும் விவசாய கூலி தொழிலாளர்களும் பதினெட்டு முதல் அறுபத்தி ஐந்து வயது உடையவர்களை உறுப்பினராக சேர்த்து வட்டாட்சியர் கையெழுத்திட்ட அடையாள அட்டை வழங்குவார்கள். மேற்படி உறுப்பினர்களுக்கு கருவுற்ற தாய்மார்களுக்கு நிதி உதவி, குழந்தைகளின் கல்வி உதவித்தொகை, திருமண உதவித்தொகை, விபத்து நிவாரணம், இயற்கை மரணம் மற்றும் ஈமசடங்கு நிவாரண தொகை வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் தற்போது உழவர் பாதுகாப்பு திட்ட அடையாள அட்டையோ உழவர் பாதுகாப்பு திட்ட பயன்பாடுகளோ வழங்கப்படாமல் மேற்படி திட்டம் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. எனவே மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலம் சுற்றறிக்கை வெளியிட்டு புதிய உறுப்பினர்களை சேர்த்து முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டம் மீண்டும் சிறப்புடன் செயல்படுத்துமாறு வேண்டுகிறேன். ஒரு வேளாண் நிலங்களை டிஜிட்டல் முறையாக்க மாற்ற சர்வே பணியில் வேளாண் கல்லூரி மாணவ மாணவிகளை அரசு ஈடுபடுத்தி வருகிறது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் வேளாண்மை இணை இயக்குநர் துவக்கி வைத்தார். திருவையாறு ஒன்றியத்தில் குமலூர் வேளாண்மை கல்லூரி மாணவிகள் வரகூர், அம்மையக்கரம் உள்ளிட்ட பல கிராமங்களுக்கு வந்தார்கள். வேளாண் விரிவாக்க பணியாளர்கள் அவர்களுக்கு எந்தவித உதவியும் செய்யவில்லை. கொட்டும் மழையில் நடந்து ஊர் தெரியாமல் வழி தெரியாமல் சிற்றுண்டி தேநீர் அருந்தாமல் மிகவும் சிரமப்பட்டவர்கள். வேளாண் துறை அந்த மாணவிகளை இன்னல் படுத்தியதாக கருதி கண்டனம் தெரிவிக்கின்றேன். தஞ்சாவூர் மாவட்டத்தில் கூட்டுறவு சங்கங்களின் மூலம் புதிய விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் வழங்காமல் புறக்கணித்து வருகிறார்கள். சம்பா, தாளடி நெல் சாகுபடி முழுவீச்சில் நடந்து வரும் நிலையில் பயிர்க்கடன் வழங்காமல் வஞ்சிக்கும் கூட்டுறவு துறையில் வன்மையாக கண்டிக்கிறேன். தமிழ்நாடு அரசு நில உரிமை சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்கின்ற பெயரால் ஒட்டுமொத்த விளை நிலங்களையும் குடியிருப்பு பகுதிகளையும் கார்ப்பரேட் நிறுவனங்கள் தொழிற்சாலையில் தொடங்குகிறேன் என்கின்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் எந்த தடையுமின்றி கைப்பற்றிக் கொள்ள அனுமதி வழங்கப்படுகிறது. விவசாயிகள் பொதுமக்கள் அடையாளத்தையும் பிறப்புரிமையையும் அளிக்கும் மோசமான சட்டத்தை தமிழ்நாடு அரசு ரத்து செய்ய வேண்டும் என எங்களது கோரிக்கைகளை அரசிற்கு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என கூறினார்.